Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது பாலக்கீரை சாதமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷான கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க. இந்த ரெண்டு காம்பினேஷனும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கீரையே சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைகள் கூட இப்படி நாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி காஞ்சதுக்கு அப்புறம் கருணைக்கிழங்கு இருக்குல்ல, அதை இந்த சைஸில் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. அதையும் சேர்த்து நாக்கு அரிக்காமல் இருக்கிறதுக்காக புளி தண்ணியும் ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு டீஸ்பூனும் மஞ்சத்தூளும் சேர்க்கணுங்க. இது எல்லாமே ஒன்றா கலக்கிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு கலந்து விடணும். அதுக்கப்புறம் இதை மூடி போட்டு முக்கால் பதத்துக்கு நாம் நல்லா வேக விடணுங்க. முக்கால் பதம் தான் வேகணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அது மட்டும் பார்த்து வேக வச்சு தனியாக ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி எல்லாம் நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா தடவணுங்க. அந்த கருணைக்கிழங்கும் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் அந்த மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி, ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, கொஞ்சம் சோம்பை நுணுக்கி போட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இது பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியை எடுத்து தெளித்து தெளித்து பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சிருக்கக்கூடிய கருணைக்கிழங்கையும் இது கூட சேர்த்து மசாலா எல்லா கருணைக்கிழங்குலையும் படுறது மாதிரி பெரட்டி எடுத்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓரமாக எடுத்து வச்சிருங்கங்க. இப்போ ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூனு கடலெண்ணெய் விட்டு இப்போ நாம் பெரட்டி வச்சிருக்கக்கூடிய கருணைக்கிழங்கை ஒன்று ஒன்றா இது கூட சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல மொறுமொறுப்பு கிடைக்காதுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபுறம் திருப்பி போடுங்க. நல்லா வெந்துடும். இது இரும்பு கடாய்க்கு அதுக்கும் வேகமாகவும் வேகும், அதோட மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பாருங்க கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். பாலக்கீரை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்து களைஞ்சி வச்சுருக்கேன். அது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி பூண்டு, நறுக்கி வச்சிருக்கக்கூடிய பாலக்கீரை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி எல்லாம் ஊற்றி நல்லா விட்டு அஞ்சு விசில் வர விடணுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம சாதத்தை தனியாக குழைய வேக வச்சுருக்கோம். அதையும் இப்போ நாம் வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய கீரையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணுங்க. இந்த மாதிரி கலக்கணும். பாருங்க நிறமும் சாதமும் எப்படி நல்லா வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாயில் நெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நெய்யை விட்டு உளுந்தம்பருப்பு, சீரகம், ரெண்டே ரெண்டு வரமிளகாய், கருவேப்பில்லை எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி நறுக்கிய வெங்காயம், நல்லா பொடி பொடியாக வெங்காயத்தை நறுக்கி போடுங்கங்க. அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க அந்த கீரை சாதத்தோட சேர்த்துட்டோம்னா சேர்த்து நல்லா ரெண்டு கிளறி கிளறி எடுத்துட்டோம்னா சூப்பரான பாலக்கீரை சாதம் ரெடிங்க. இதுக்கு சூப்பர் காம்பினேஷன் கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.